வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அதை நல்லா சுவையாக ஒரு குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நாட்டுக்கோழியை ஸ்டவ் பற்ற வச்சு இதை ஃபஸ்ட்டு எடுத்து கொட்டிக்கணும். ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றணும். இது வந்து மிகவும் சுலபமான முறையில் தயாரிக்கலாம் நாட்டுக்கோழியை. முதல்ல அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கணும். அடுத்தது மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா, எண்ணெயும் பச்சையாகவே தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடாயில் இப்போ வெங்காயத்தை போட்டு சவக்க வதக்கி வதக்கி கறியில் போட்டுருவோம். இப்போ வெங்காயம் வதங்கிடுது. வெங்காயம் தக்காளியும் வெங்காயத்தையும் வதக்கி குழம்பு போட்டுக்கணும். பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிட்டு ஊற்றி கலந்து கறி நல்லா வெந்த பிறகு கடைசியில் தாளிச்சிட்டு சோம்பு போட்டு இறக்கிட்டா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். குழம்பு தாளிச்சிட்டா குழம்பு ரெடி ஆகிடும். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டு, சோம்பு கொஞ்சதும் கருவேப்பிலை. இப்போ நாட்டுக்கோழி கறி குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ சாப்பிடலாம்.